Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு நல்ல வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு pazhaya soru Neeragaram recipe தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் சோறு நான் எடுத்து வச்சுக்கிறேன், நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதில் இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறோங்க. வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியுங்க. இப்போ இது சோறு இருக்கட்டும், நம்ம ரெண்டாவது என்ன செய்யலாம்னு நான் சொல்கிறேன். மத்தியான நேரம் எங்கேனாலும் போயிட்டு வரும்போது நல்லா அந்த மாதிரி கை கைட்டை கரைச்சிக்குங்க, அப்போ தாங்க டேஸ்ட்டு. இருக்காமல் கிளாஸில் குடிச்சிட்டிங்களாங்க போதுங்க. இதுக்கு ஒன்றும் நமக்கு நீராகிறதுக்கு வெங்காயம் கடிக்கணும் அது கடிக்கணும் தேவையில்லைங்க. கொஞ்சம் சோறு விழுந்தாலும் பரவாயில்லைங்க சொல்கிறேங்க உங்களுக்கு. இப்போ இது இருக்கட்டும். இதில் நம்ம உப்பு போட்டுக்கிறோங்க, தேவைக்கு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் உள்ள தயிர் இல்லை கடையில் கூட இப்போ பத்து ரூபாய்க்கு கூட தயிர் விற்கும்லங்க, அந்த மாதிரி நமக்கு வாங்கி இப்போ இது நல்லா கை வச்சு நம்ம பிசைஞ்சுக்கிருவோங்க. கை வச்சு பிசைறேன்னு நினைக்காதீங்க, கையில் தாங்க சூப்பராக டேஸ்ட்டு இருக்கும் நமக்கு.
இப்போ நான் தயிர் எடுத்து வச்சுருக்கேங்க, வீட்டில் இருக்கிற தயிரை. இப்போ ஒரு மிக்சி சாரை எடுத்துகிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ அடித்து எடுத்து ஊற்றியாச்சுங்க. அருமையான நீர் மோர் அந்த வெயிலுக்கு. இது கூடயே கொஞ்சமாக நீங்கள் வெந்தய பொடி இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியானதுங்க. இந்த மோர் கூட களி ஊற்றி நம்ம குடிக்கும்போது ரொம்பவே அடிவயிறுக்கெலாம் வலிக்கவே செய்யாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மிக்சி சாறு எடுத்துக்கோங்க, அதில் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து அது கூட கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக இஞ்சி, பச்சை மிளகா, மல்லி இலை எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ தேவைக்கு தண்ணி ஊற்றி அடித்து எடுத்துக்கிறலாங்க. அருமையான நீர் மோர் சூப்பராக இருக்குங்க குடிக்க இந்த வெயிலுக்கு. இப்போ ஒரு மிக்சி சாறு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இதில் நீங்கள் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து அடித்து எடுத்துக்கோங்க. அடித்து எடுத்தாச்சுங்க. இப்போ ஒரு கிளாஸில் நான் கத்தாழை ஜெல்லு நல்லா வாஷ் பண்ணி பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் கிளாஸில் சேர்த்து நம்ம அடித்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ரொம்பவே உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கிறோங்க இந்த கத்தாழை ஜூஸுமே மோருமேவும். ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த நாலு இதுவுமே.